ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுத்தமிழில் ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கு இல்லையா? ஸோ இதில் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் வரும். இந்த இந்த சில விஷயங்கள், இந்த தன்மை முன்னிலை படர்க்கையில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை தெரிஞ்சுச்சுன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம் இல்லையா? ஸோ இதை மட்டும் நீங்கள் நல்லா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. தன்மையில் நம்ம சொல்லும் பொழுது நம்மளை சொல்லுவோம் இல்லையா? ஸோ நான் அல்லேன் ஒருமையில் சொல்லும் பொழுது, இதுவே பன்மைனா அல்லோம்னு வரும். ஸோ முன்னிலை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒருமைக்கு நீ அல்லை அப்படின்னு சொல்லுவோம். அதுவே வந்து பன்மைனா நீவீர் அல்லீர், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்மையில் அடிக்கடி கேட்பாங்க, முன்னிலைக்கு நீவீர் அல்லீர் அப்படின்னு வரும். அதே போல் படற்கையில் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து ஆண் பாலில் அல்லன் வரும். ஓகேவா? இதை செய்தது கண்ணன் அன்றுன்னு கொடுப்பாங்க. அதை நம்ம என்ன செய்ய திருத்தி எழுதணும்னா அல்லன் அப்படின்னு எழுதணும். ஸோ அதே போல் பெண்பால் இதை செய்தது கண்ணகி அல்ல அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அல்லல் அப்படிங்கிறது க கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஓகேவா? பலர் பாலில் அல்லர் வரும், ஒன்றன் பாலில் அன்று, பலவின் பாலில் அல்ல வரும். ஸோ ஓகேவா? ஸோ இது சில கொஷின் வந்து நமக்கு ப்ராக்டிஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ பாருங்கள், அதை செய்தது நான் அன்று. ஸோ நமக்கு தன்மையில் வரும்போது நான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவோம்? அன்று சொல்லக்கூடாது, அல்லேன் அப்படிங்கிறது தான் சொல்லணும். ஓகேவா? அல்லேன் அப்படிங்கிறது தான் சொல்லணும். இரண்டாவது பானையை உடைத்தது கண்ணன் அல்லன் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து எதில் சொல்லுவோம்? படற்கையில் சொல்லுவோம். படற்கையில் ஆண் பால் என்ன வரும்? அல்லன் அப்படின்னு தான் வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.